ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். மாடியில் இது சப்போட்டா செடிமா. இதில் வந்து நிறையா முத்தல் இலை இருக்காங்க. எல்லாத்தையும் கிள்ளி போட போகிறோம்மா. ரொம்ப முத்தி போயிருக்காங்க. இதை பாருங்க, இதில் வச்சையிலேருந்து இலையை நம்ம அப்புறப்படுத்தலை. இதெல்லாம் நல்லா முத்தி நல்லா கரும்பச்சையில் இருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் அப்புறப்படுத்துகிறேன். அப்போ தான் இப்போ வர செடிங்களுக்கு, இலைங்களுக்கு, நாட்டு செடி இலைங்களுக்கு ஊட்டச்சத்து போகும், நமக்கும் பலன் கொடுக்கும். எவ்வளோ முத்தல் இலை இருக்காங்க பாருங்கள். அது சுத்தமாக உடச்சிக்கிச்சு. இதில் பூ பாருங்கள் இருந்து, இதான் சப்போட்டா பூ வாட்டிருக்கு. எப்படி இருக்காங்க பாருங்கள். நான் சப்போட்டா பூ பார்த்ததில்ல, இப்போ தான் பார்க்குறேன். கையோடு வந்துட்டாங்க, பரவாயில்ல. இப்படி எதாவது வச்சோம்னா நம்ம அந்த பழுத்த இலையெல்லாம் கிள்ளிடணும். Thank you.